CSK Delhi fans, இந்த வீடியோ பாருங்க. நம்ம கடைசியா போட்ட மும்பை பெங்களூர் வீடியோ கம்பேரிசனை பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம டிஎம்லையும் அது மட்டும் இல்லாம கமெண்ட்லயுமே சென்னை டெல்லியை பத்தி போடணும் ப்ரோ, ஒரு புதுசா இருக்கும்னு சொன்னீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் சொல்ல போற இருபத்தி ரெண்டு பிளேயர்ஸ் கம்பேரிசன்ல ரெண்டு ஸ்பாட்டை ஓப்பன்ல விட்டுருவேன். நீங்க கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஓப்பனிங் ஸ்பாட்ல நம்ம கிளாசிக் கே எல் ராகுலா இல்ல ஆயுஷ் மித்ரே குட்டி ஹிட்மேனான்னு கேட்டீங்கன்னா சென்னை ஃபேன்ஸ் நீங்களே கே எல் ராகுல் தான் சொல்லுவீங்க. அதே ஓப்பனிங் பொசிஷன்ல பென் டக்கட்டா இல்ல சேத்தன் சஞ்சுவான்னு கேட்டீங்கன்னா இதுல சந்தேகமே வேணாம், சேத்தன் சஞ்சு சாம்சன் தான். நம்பர் த்ரீ பொசிஷன்ல அபிஷேக் பூரேலா இல்ல கேப்டன் ருத்துராஜ் கேக்வாட்டான்னு கேட்டீங்கன்னா கேப்டன் ருத்து தான். நம்பர் ஃபோர் பொசிஷன்ல நிதிஷ் ராணாவா இல்ல டெவால்ட் பிராவிசான்னு கேட்டீங்கன்னா இப்ப இருக்கிற ஃபார்ம்ல டெவால்ட் பிராவிஸ் தான். நம்பர் ஃபைவ் பொசிஷன்ல ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸா இல்ல சிக்ஸர் சிவம் துபேவான்னு கேட்டீங்கன்னா சிக்ஸர் சிவம் துபே தான். நம்பர் சிக்ஸ் பொசிஷன்ல கில்லர் மில்லர் டேவிட்டா இல்ல உர்வில் பட்டேலான்னு கேட்டீங்கன்னா டேவிட் மில்லர் தான். நம்பர் செவன் பொசிஷன்ல அக்சர் பட்டேலா இல்ல மகேந்தர் சிங் தோனியானே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்பர் எயிட் பொசிஷன்ல முகேஷ் குமாரா இல்ல பிரசாந்த் வீரான்னு கேட்டீங்கன்னா என்னதான் பிரசாந்த் வீர் இப்போ நல்லா பண்ணிட்டு இருந்தாலும் ஐபிஎல்னா முகேஷ் குமார் தான். நைன்த் பிளேஸ்ல நம்ம தமிழ்நாட்டின் தங்க மகன் நட்ராஜனா இல்ல கலீல் அகமதான் கேட்டீங்கன்னா நட்ராஜன் கடந்த ரெண்டு மூணு வருஷமாவே ஒழுங்கா பிளே பண்ணல, அதனால கலீல் அகமது தான். நம்பர் டென்ல சைனாமேன் குல்தீப் யாதவா இல்ல நூர் அகமதான் கேட்டீங்கன்னா நீங்க இதையுமே கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. லெவன்த் பொசிஷன்ல மிச்சல் ஸ்டார்க்கா இல்ல நாதன் எல்லிசான் கேட்டீங்கன்னா இதுல no comparison, only one Mitchell Starc. இந்த ரெண்டு டீமுமே பேப்பர் வைஸா நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க. இந்த ரெண்டு டீம்ல எந்த டீம் பிளே ஆஃப்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்து எந்த ரெண்டு டீமை கம்பேரிசன் பண்ணலான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுறா தெய்வங்களா. அப்புறம் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.